ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் வேண்டுதலை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக நான் போக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் சாந்தியையும் கொடுக்கக்கூடிய வழிகளை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றேன் பிள்ளையே. என் மீது நம்பிக்கை குறையாத பக்தியும் அளவில்லாத பொறுமையும் செலுத்தி வருகின்ற பொழுது நான் உன்னை கைவிடாமல் காத்து கொண்டிருப்பேன். எல்லா நேரமும் நீ என்னையே நினைத்து மனதிற்குள் உருகிக் கொண்டு இருக்கும் பொழுது உன் வாழ்விற்கான வெளிச்சத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் தங்க பிள்ளையே. தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனையிலிருந்து நீ வெளிவர நான் உனக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வேன். மீள முடியாத பிரச்சனை என்று ஒன்று கிடையாது குழந்தையே. மாற்றம் நிச்சயம் வரும். ஆம், நிரந்தரமில்லாத உலகம் இது. வாழ்க்கை மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நல்ல மாற்றங்களாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும் தங்கப்பிள்ளையே. எல்லா மாற்றமும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றங்களாக நான் உனக்கு மாற்றித் தருகின்றேன். நீ மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய நேசித்த உறவு ஒன்று உன்னை அழைத்து ஒரு நல்ல செய்தி சொல்லப் போகின்றார். சந்தோஷப்படும் அளவிற்கு நீ அந்த நல்ல செய்தி உனக்கு வரும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் தங்கப்பிள்ளையே, கவலைப்படாதே. உன் வாழ்வு இனி பிரகாசமாக சந்தோஷமாக இருக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.